வணக்கம். நம்ம பண்ற பிரேயர்ஸ்க்கெல்லாம் ஏன் சில சமயம் உடனே பதில் கிடைக்கிறதில்லன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நாம வாழ இந்த காலத்துல பிரார்த்தனையோட உண்மையான சக்திய பத்தின ஒரு ஆழமான ரகசியத்தை அகத்திய மாமுனிவர் நமக்கு விளக்குறாரு. வாங்க, அந்த ரகசியம் என்னன்னு ஆழமா பார்க்கலாம்.
இந்த முழு விளக்கத்துக்கும் அடிப்படையா Agathiar ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு ஓமைய சொல்றாரு. ஒரு தந்தை, அவருக்கு 10 பிள்ளைகள். அந்த 10 பேரும் விடாப்பிடியா கெஞ்சுறாங்க. இந்த ஒரு காட்சியை மட்டும் உங்க மனசுல அப்படியே பதிய வச்சுக்கோங்க. ஏன்னா இதுதான் நாம பேச போற எல்லா விஷயத்துக்கும் ஒரு திறவுகோல்.
சரி, அந்த ஓமைக்குள்ள இன்னும் கொஞ்சம் டீப்பா போலாம் வாங்க. ஒரு தந்தை, அவருக்கு 10 பிள்ளைங்கள். பாக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு காட்சிதான். ஆனா இந்த உறவு முறைக்குள்ளதான் நமக்கும் இறைவனுக்கும் நடுவுல இருக்கிற அந்த சிக்கலான உறவை புரிஞ்சுக்கிறதுக்கான ரகசியமே அடங்கியிருக்கு.
இப்போ இந்த ஸ்லைட பாருங்க, வித்தியாசம் உங்களுக்கு பளிச்சுன்னு புரியும். ஒரே ஒரு பிள்ளை மட்டும் அப்பா கிட்ட வந்து ஏதாச்சும் கேட்டா அந்த அப்பாவால அதை ஈஸியா கண்டுக்காம விட்டுற முடியும். ஆனா அந்த 10 பேரும் ஒன்னா சேர்ந்து வந்து அப்பாவோட கைய காலை புடிச்சு கெஞ்சும் போது என்னாகும்? அந்த மொத்த கோரிக்கைக்கும் ஒரு அழுத்தம் இருக்கு பாருங்க. அத அப்பாவால நிச்சயமா புறக்கணிக்கவே முடியாது. அவர் இறங்கி வந்துதான் ஆகணும்.
ஓகே, இப்போ அந்த குடும்ப கதையில இருந்து அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஆன்மீக அர்த்தத்துக்குள்ள வருவோம். இங்க தந்தைங்கிறது யாரு? இறைவன். அந்த 10 பிள்ளைங்கள் அதுதான் நாம, அதாவது பக்தர்கள்.
Agathiar என்ன சொல்றாருன்னா, நாம வாழ்ற இந்த கலியுகத்துல நம்ம தனியா பண்ற பிரார்த்தனைகள் பெரும்பாலும் இறைவன்கிட்ட உடனே போய் சேர்றதில்ல. அதனாலதான் நமக்கு சில சமயம் நம்ம வேண்டுதல் கேட்கப்படலையோன்னு ஒரு ஃபீலிங் வருது.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? அதுதான் கூட்டு பிரார்த்தனை. அந்த 10 பசங்க அப்பாவுக்கு கொடுத்த அதே பிரஷர் மாதிரி தான் இதுவும். பல பக்தர்கள் ஒன்னா சேர்ந்து ஒரே மனசோட இறைவன்கிட்ட மன்றாடும்போது அந்த பக்தியோட தீவிரத்தை இறைவனாலையும் புறக்கணிக்க முடியாது. அவர் இறங்கி வந்து அருள் செஞ்சே ஆகணும்.
ஆனா இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வேண்டிக்கிட்டா மட்டும் போதுமா? இல்ல, அந்த பிரார்த்தனையோட நோக்கம் அதுதான் இங்க கேம் சேஞ்சரே. அது என்னன்னு பார்க்கலாமா?
இப்போ இந்த ஸ்லைடு கொஞ்சம் நல்லா கவனிங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். தவறான வழி என்னன்னா, கடவுளே எனக்கு இந்த கஷ்டம், எனக்கு அது வேணும் இது வேணும்னு சுயநலமா கேக்குறது. ஆனா சரியான வழி, இறைவா இவங்களுக்கு இந்த கஷ்டம் இருக்கு, அதை தீர்த்து வைன்னு மத்தவங்களுக்காக வேண்டிக்கிறது தான்.
அப்போ இந்த பவர்ஃபுல் பிரேயர் எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. ஸ்டெப் 1, நீங்க உங்களுக்காக வேண்டிக்கவே கூடாது, மத்தவங்களுக்காக வேண்டிக்கணும். ஸ்டெப் 2, அங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் மத்த எல்லாருக்காகவும் வேண்டிக்கணும். இப்ப என்னாகும் தெரியுமா? அங்க ஒரு பிரம்மாண்டமான அன்பு வட்டம் உருவாகும். அந்த சுயநலமே இல்லாத அன்பையும் மகிழ்ச்சியும் பார்த்ததும் இறைவன் தன்னைத்தானே கட்டுப்படுத்த முடியாம உடனே ஓடி வருவாராம்.
சரி, இப்படி மத்தவங்களுக்காக வேண்டிக்கிறதுனால நம்மளோட ஸ்பிரிச்சுவல் அக்கவுண்ட்ல என்ன நடக்கும்? இப்போ நாம புண்ணியம்ங்கிற ஒரு கான்செப்ட பத்தி பார்க்க போறோம். இது நம்மளோட கர்ம கணக்கு மாதிரி. நம்ம செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு இருக்கு இல்லையா? அதுதான் இது.
இங்க ரெண்டு பாதை இருக்கு, ரொம்ப தெளிவா இருக்கு பாருங்க. ஒன்னு, நான் என் குடும்பம்னு சுயநலமா வாழ்றது. அப்படி வாழ்ந்தா உங்ககிட்ட இருக்கிற புண்ணியத்தையும் இறைவன் எடுத்துடுவாராம். இன்னொரு பக்கம் மத்தவங்களோட தேவைக்காக நீங்க வாழ்ந்தீங்கன்னா உங்க புண்ணிய பேலன்ஸ் ஆட்டோமேட்டிக்கா ஏறிட்டே இருக்கும்.
இதோட லாஜிக் என்ன தெரியுமா? இறைவன் ஒரு சுயநலவாதிய பார்த்து நினைக்கிறாராம், இவன் கிட்ட புண்ணியத்தை கொடுத்து பிரயோஜனம் இல்ல, இவனுக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்தாதான் இவன் திருந்துவான்னு முடிவு பண்றாரு.
அதனால அவங்களோட ஸ்பிரிச்சுவல் பேங்க் பேலன்ஸ் இப்படி மைனஸ்ல போக ஆரம்பிக்குது. இதுதான் சுயநல வாழ்க்கையோட நேரடியான கணக்கிடக்கூடிய ஒரு ஆன்மீக இழப்பு.
இப்போ இதோட ஆப்போசிட்ட பாருங்க. நீங்க மத்தவங்களுக்காக வாழ ஆரம்பிச்சீங்கன்னா உங்க தேவைகளை எல்லாம் இறைவன் தானா பாத்துக்குவாராம். நீங்க கேட்கவே வேணாம். இதுதான் அந்த தெய்வீக பரிசு.
நீங்க எந்த முயற்சியும் பண்ணாமலேயே உங்க புண்ணிய கணக்கு இப்படி கிடுகிடுன்னு ஏறிட்டே போகும். இதுதான் சுயநலமற்ற வாழ்க்கையோட மேஜிக்.
இப்போ நாம கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். Agathiar நமக்கு கொடுக்கிற ஒரு இறுதி எச்சரிக்கை, ஒரு முக்கியமான ரகசியம். இத ரொம்ப கவனமா கேளுங்க. இந்த இறுதி எச்சரிக்கை தான் நாம பேசின எல்லாத்தையும் ஒன்னா சுருக்குது. சுயநலமா வாழ்ந்தா இருக்கிறதும் போயிடும், மத்தவங்களுக்காக வாழ்ந்தா மட்டும்தான் புண்ணியம் செய்யும். இதுதான் இந்த கலியுகத்துல தப்பிச்சு வாழ்றதுக்கான சூக்ஷ்மம்னு Agathiar சொல்றாரு.
சரி, இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் ஒரே ஒரு கேள்விதான். நம்மளோட பிரார்த்தனை பண்ற முறைய மாத்திக்க வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு தோணுதா? அப்போ உங்களோட அடுத்த பிரார்த்தனை யாருக்காக இருக்க போகுது? உங்களுக்காகவா இல்ல மத்தவங்களுக்காகவா? யோசிச்சு பாருங்க.